அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. عن ابن عمر رضي الله عنهما قال أخذ رسول الله صلى الله عليه وسلم بمنكبي فقال كن في الدنيا كأنك غريب أو عابر سبيل إلى آخر الحديث. இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் ஒரு ஹதீஸ் அறிவிப்பு செய்கிறார். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னுடைய தோல் பஜத்தை பற்றினார்கள். என்னுடைய தோல் பஜத்தை பிடித்து சொன்னார்கள், உலகத்திலே நீ வாழும்போது ஒரு வெளியூர்காரனை போல நீ வாழு, அல்லது ஒரு பாதையை கிராஸ் பண்ணக்கூடியவனைப் போல, பாதை மாறக்கூடியவனைப் போல நீ வாழு என்று பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அவர்கள் சொன்னார்கள். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அடிக்கடி சொல்லுகிற ஒரு விஷயம், இதா அம்சை ஃபலா தந்ததிரி சபா, மாலை நேரம் வந்தால் நீ காலை நேரத்தை எதிர்பார்க்காத. இதா அஸ்பகத்த ஃபலா தந்ததிரில் மசா, காலை நேரம் வந்தால் நீ மாலை நேரத்தை எதிர்பார்க்காத. ஹுதுமின் சிஹத்துக்க நீ மரளிக்க, உடல் நலமோடு இருக்கிற போது, ஆரோக்கியமாக இருக்கிற போதே நீ நல்ல அமல்களை செய்து கொள், பின்னால் உனக்கு மருந்து வந்து விடலாம், நோய் வந்து விடலாம். வமின் ஹயாத்திக்க லி மௌத்திக்க, நீ ஹயாத்தாக இருக்கிற போதே உனக்கு தேவையான நல்ல அமல்களை செய்து கொள், உன்னுடைய தேவைகளை நீ சரியாக பூர்த்தி செய்து கொள், உனக்கு மௌத்து வந்துவிடும் என்று இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அடிக்கடி சொல்லுபவராக இருந்தார்கள். ரவாஹுல் புகாரி. இரண்டு விஷயம், இந்த உலகத்திலே நாம் வாழ்கிற போது இந்த உலகம் நிரந்தரம் என்கின்ற நினைப்பிலே நாம் வாழக்கூடாது. ஒரு ஊருக்கு ஒரு வெளியூருக்காரர் வந்தார் என்றால், கெஸ்டுகள் வந்தார்கள் என்றால் சில நாட்கள் தான் தங்கியிருப்பார்கள். அதற்கு பின்பு அவர்கள் தங்களுடைய இருப்பிடத்தை நோக்கி திரும்பி விடுவார்கள், சென்று விடுவார்கள். நாம் பார்க்கிறோம். வந்து அப்படி நிரந்தரமாக அவர்கள் தங்குவது கிடையாது. அது நாம் பார்க்கின்ற உண்மை. இது போன்றுதான் நாம் இந்த உலகத்திற்கு நாம் வந்திருக்கிறோம் என்றால், இந்த உலகில் நாம் பிறந்திருக்கிறோம் என்றால் ஒரு கெஸ்ட்டுகளைப் போல, ஒரு விருந்தாளிகளைப் போலத்தான் கொஞ்ச காலம் இருப்போம். அதற்கு பின்பு நாம் அல்லாவை சென்று அடைந்து விடுவோம். அதே போன்று ஒரு பாதையினுடைய ஒரு பகுதியிலிருந்து இன்னொரு பகுதிக்கு நாம் கிராஸ் பண்ணக்கூடியவர்களை, அது எவ்வளவு நேரம் ஆகும்? ஒரு குறிப்பிட்ட நேரம் தான் ஆகும், வெகு நேரம் ஆகாது. அதுபோல் தான் நாம் பிறந்ததிலிருந்து கிராஸ் பண்ணி கொண்டிருக்கிறோம். எங்கே சென்று கொண்டிருக்கிறோம்? மறுமையை நோக்கி நாம் சென்று கொண்டிருக்கிறோம். இந்த உலகம் இருக்கிறதே அது பாதையின் ஒரு பகுதி, மறுமை இருக்கிறதே அது பாதையின் மறுபகுதி. இந்த பகுதியிலிருந்து நாம் மறுபகுதியாகிய அந்த மறுமையை, ஆகரத்தை நோக்கி நாம் சென்று கொண்டிருக்கிறோம் என்கிற போது எந்த நேரத்திலே நமக்கு மரணம் வரும் என்று சொல்வதற்கில்லை. நல்ல உடல் ஆரோக்கியமாக இருக்கிறது, ஹயாத்தாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த திடகாத்திரமான காலகட்டங்களிலேயே நாம் இந்த உலகத்திற்காக உழைப்பதோடு மறுமை பெயர்களை பெறுவதற்காக வேண்டியும் நாம் அதிக சிரத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும், கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்கள் கூறுகிறார். முக்கியமான ஒரு ஹதீஸ். மௌத்தை பார்த்து, மரணத்தை பார்த்து நாம் ஒருபோதும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. காரணம், என்றைக்கும் மரணம் வந்துதான் ஆகும். ஆனால் அந்த மரணம் ஒரு நல்ல மரணமாக அமைவதற்கு நாம் அல்லாஹ்விடத்திலே துவா கேட்க வேண்டும். அது முக்கியமான ஒரு விஷயம். ஹைருல் ஹயாத் ஹைருல் மமாத். யா அல்லாஹ், இந்த உலக வாழ்க்கையும் எனக்கு ஹைராக அமைய வேண்டும், ஹயாத்தும் ஹைராக அமைய வேண்டும், ஹைரல் மமாத், என்னுடைய மரணமும் ஹைராக அமைய வேண்டும். அந்த வரத்தை தாயா அல்லாஹ், அந்த பாக்கியத்தை தாயா அல்லாஹ் என்று நாம் கேட்பதில் எந்த ஒரு தவறும் கிடையாது. மரணம் என்பது அது நிச்சயிக்கப்பட்ட உண்மையாக இருக்கிறது. அது மறுக்க முடியாத, மறைக்க முடியாத ஒரு உண்மையாக இருக்கிறது. சமீபத்தில் ஒரு காணொளி நீங்கள் பார்த்திருப்பீர்கள். ஸ்ரீலங்காவிலே ஒரு மாமனிதர் இறக்கிறார். சற்றேறக்குறைய 40 ஆண்டுகளுக்கு மேலாக ஜமாத்து விடாமல் அவர் தொழுகிறார். வேலை தொழுகிறார், ஜமாத்தை விடுவது கிடையாது. மட்டுமல்ல, தஹஜ்ஜத் தொழுகையும் அவர் விட்டதல்ல. குறிப்பிட்ட நேரத்திற்கு 3, 3:30க்கெல்லாம் இருந்து தஹஜ்ஜத் தொழுகையிலே இறங்கி விடுவார். உம்ரா ஹஜ் செய்திருக்கிறார், தான தர்மங்கள் வழங்குகிறார். அவருடைய மௌத்து ரொம்ப அருமையாக அமைந்திருக்கிறது, மிக சிறப்பாக அமைந்திருக்கிறது. அதுதான் மிக முக்கியமான ஒரு விஷயம். அவர் இறக்கிற போது நிம்மதியான முறையிலே ஷஹாதத்து கலிமா சொல்லியவராக, ஷஹாதத்து கலிமா சொல்லியவராக இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் வருவதை அல்லாஹ் அவருடைய கண்ணுக்கு காட்டுகிறான். அஸ்ஸலாமு அலைக்க யா இஸ்ராயில். மலக்குல் மௌத்து வருகிறார்கள், சலாம் சொல்லுகிறார். சலாம் சொல்லி வரவேற்று அதற்கு பின்பு சில நொடிகளிலே அவருடைய உயிர் பிரிகின்ற அந்த காட்சியை அந்த குடும்பத்தினர் நமக்கு வெளியே எடுத்து சொல்லுகிறார். அவருடைய நற்பண்புகளை பற்றி சிலாகித்து சிறப்பித்து கண் கலங்கியவாறு பேசிக் கொண்டிருக்கிறார். இந்த மரணம் ஒரு நல்ல மரணம், ஹைர ஹயாத். இதைத்தான் நாம் அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும். இந்த உலக வாழ்க்கை எப்படி இருக்கிறதோ, நாம் நல்ல ஒரு வாழ்க்கை வாழ்ந்தோம் என்றால் மரணமும், காரணம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எடுத்துரைத்திருக்கிற ஹதீஸினை பலமுறை ஞாபகப்படுத்தியிருக்கிறோம். நீங்கள் எப்படி வாழ்கிறீர்களோ அப்படித்தான் இறப்பீர்கள் என்று சொன்னார். உங்களுடைய வாழ்க்கைக்கு ஏற்பத்தான் உங்களுடைய மரணமும் இருக்கும் என்று ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார். நாம் பலமுறை சொல்லியிருக்கிறோம், மரணம் அடைந்ததற்கு பின்னால் நாம் செல்வது அல்லாஹ்விடத்தில் தான் செல்லுகிறோம். அல்லாஹ்விடத்தில் நமக்கு நிச்சயமாக கயிறு பரக்கத்தான் இருக்கும். மரணத்தை பற்றி அஞ்ச வேண்டிய அவசியம் இல்லை. பலமுறை நாம் பேசியிருக்கிறோம். ஒரு ஆராபி இடத்திலே இஷ்டத்த மரலுகு, அவர் வியாதி, கடுமையான வியாதியிலே பீடிக்கப்பட்டிருந்தார். இன்னக்க சமூத்து தமூத்து, இந்த வியாதியில நீங்கள் இறந்து போவீர்கள் என்று சொன்னபோது அவர் சொன்னார், இலா ஐன யுதுஹபு பி பாதல் மௌத், நான் இறந்ததற்கு பின்னால் நான் எங்கே கொண்டு செல்லப்படுவேன் சொல்லுங்கள் பார்ப்போம் என்று கேட்டார். ஒரு ஆராபி தான் அவர், ஒரு கிராமவாசி தான். ஆனால் அந்த கிராமவாசி எவ்வளவு அறிவோடு பேசுகிறார் பாருங்கள், சிந்தனையோடு பேசுகிறார் பாருங்கள், இறை அச்சத்தோடு பேசுகிறார் பாருங்கள். நான் இறந்து விட்டால் என்னை எங்கே கொண்டு செல்வார்கள்? அப்போது வீட்டிலே உள்ளவர்கள், சூழ இருந்தவர்களெல்லாம் சொன்னார்கள், இல்லை அல்லாஹ்விடத்தில் தான் கொண்டு செல்வார்கள். அப்படியா? அப்புறம் என்ன வைஹக்கும் கைஃப அஹாஃபு தஹப இலா மல்லா அருள் ஹைர இல்லா இந்து, அல்லாஹ்விடத்தில் ஹைரை தவிர வேறு எதுவும் இருக்காதே. ஹைர் இருக்கக்கூடிய அல்லாஹ்விடத்திலே நான் செல்லுகிற போது எனக்கு என்ன அச்சம், எனக்கு என்ன பயம் என்று கேட்டார் அவர். நான் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, நான் அல்லாஹ்விடத்தில் தானே செல்லுகிறேன், அல்லாஹ் என்னை அரவணைப்பான், அவனிடத்தில் தான் எனக்கு எல்லா பாக்கியம். இந்த உலக வாழ்க்கையை பார்க்கிறோம், ஒரு நிம்மதியான வாழ்க்கை இல்லை. அவ்வப்போது நமக்கு ஒரு மன உளைச்சல் ஏற்படுகிறது, சங்கடங்கள் ஏற்படுகிறது, துன்பங்கள் ஏற்படுகிறது. சந்தோஷமாக இருப்போம், திடீரென்று அந்த சந்தோஷம் நம்மை விட்டு மாறிவிடும், மறைந்துவிடும். ஏதாவது ஒரு கவலையில நாம் சிக்கிக்கொள்வோம். ஆனால் மரணம் அடைந்ததற்கு பின்பு, அல்லாஹ்வை நாம் சென்று அடைந்ததற்கு பின்பு, அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தம் கிடைக்கிற போது இந்த கவலைக்கு, இந்த வேதனைக்கு, இந்த சங்கடத்திற்கு ஒருபோதும் வேலையே கிடையாது. உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இரண்டாம் உமர் என்று கூறுவார்கள் அல்லவா, நீதிக்கோர் உமர் என்று சொல்கிற உமர் அல்லான் அவர்களை போன்ற இவர்களும் நீதிக்கோர் ஒரு உமராக. என்ன காரணம் என்று கேட்டால், அவர் கலீஃபாவாக இருந்த போதும் கூட அந்த கலீஃபா மூலமாக கிடைக்கிற அந்த இன்பங்களை அவர் சுவைக்கவில்லை. ஒரு ஆட்சியாளராக இருக்கிறார் என்றால் அந்த ஆட்சியாளருக்கு என்று எத்தனை எத்தனை வசதி வாய்ப்புகள் செய்து தரப்படும், எந்த வசதி வாய்ப்புகளையும் அவர் பயன்படுத்திக் கொள்ளவே இல்லை. ஒரு எளிமையாகவே வாழ்ந்தவர் உமர் பின் அப்துல் அசீஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவர்களுக்கு மௌத்து நேரம் நெருங்கியது. கொஞ்ச காலம்தான் அவர்கள் கலீஃபாவாக இருந்தார்கள், மௌத்து நேரம் நெருங்கியது. உஹ்ருஜு அன்னி ஃபலா எபுக்காக, அந்த நேரத்திலே அங்கே தங்களை சூழ்ந்திருந்த அந்த குடும்பத்தினரை பார்த்து சொன்னார்கள், தயவு கூர்ந்து நீங்கள் இந்த அறையிலிருந்து வெளியே செல்லுங்கள் என்று சொன்னார்கள். ஃபஹரஜு, வெளியே சென்று ஃபகஅது அலல் பாபி, அந்த அறையின் வாசலில் சென்று அந்த குடும்பத்தினரெல்லாம் அமர்ந்து விட்டார்கள். ஃபசமியு, அமர்ந்து வெகு நேரம் ஆகிவிட்டது. திடீரென்று உமர் பின் அப்துல் அசீஸ் ரலியல்லாஹு அவர்கள் மரணப்படுக்கையில் அல்லவா இருக்கிறார்கள். மரணப்படுக்கையில் இருந்தவாறு சொல்கிறார்கள், மரஹபம் பி ஹாதல் உஜு, ஒரு அழகான பொன் முகங்கள், பொன்முகங்களே வாருங்கள். மரஹபம் பி ஹாதியில் உஜு, மரஹபா, உங்களை நான் வரவேற்கிறேன். லைசத்து பி உஜூஹி இன்சின் வலா ஜின், இந்த முகங்கள் இருக்கிறதே மனித முகங்களும் அல்ல, ஜின்னு முகங்களும் அல்ல. அப்படிப்பட்ட அழகிய முகங்களே, செழிப்பான முகங்களே வாருங்கள் என்று சொன்ன உமர் பின் அப்துல் அசீஸ் ஒரு வசனத்தை ஓதி காண்பித்தார்கள். தில்க தாருல் ஆஹிரா, அந்த மறுமை வாழ்க்கை இருக்கிறதே, நஜஅலுஹா லில்லதீன லா யுரீதூன உலுவன் ஃபில் அர்தி, யார் இந்த உலகத்தில் வாழ்கிற போது பெருமையை நாடாமல், கர்வத்தை நாடாமல், ஃபசாதை நாடாமல் வாழ்ந்தார்களோ அவர்களுக்காக வேண்டிய நாம் அந்த உலகத்தை, மறு உலகத்தை தயாரித்து வைத்திருக்கிறோம். வல் ஆக்கிபத்து லில் முத்தகின், நல்ல முடிவு என்பது இரையச்சம் உள்ளவர்களுக்கே உள்ளது என்கிற அந்த வசனம் அருமையான அற்புதமான வசனம். தில்க தாருல் ஆஹிரத்து நஜஅலுஹா லில்லதீன லா யுரீதூன உலுவன் ஃபில் அர்து வலா ஃபசாதா வல் ஆகிபத்து. இந்த வசனத்தை ஓத அந்த அறையில வெளியே அமர்ந்திருக்கக்கூடிய அவருடைய குடும்பத்தினர் காது கொடுத்து கேட்கிறார். சும்மா ஹத சவுத்து, சப்தம் அடங்கிவிட்டது, குரல் கம்மி விட்டது, குரல் அடங்கிவிட்டது. உடனே முஸ்லிமா என்கிற பெண்மணி உமர் பின் அப்துல் அசீஸ் ரலியல்லாஹு அருமை மனைவி ஃபாத்திமா அவர்களை பார்த்து சொன்னார்கள், கது குபில சாஹிபுக்க, உங்களுடைய கணவர் இறந்து விட்டார். கது குபில சாஹிபுக்க, இறந்து விட்டார் என்று சொன்னதற்கு பின்பு அறையை திறந்து உள்ளே சென்று பார்க்கிற போது வஜதூஹு கது குபில, அவர்கள் இறந்து விட்டதாக பெற்றுக்கொண்டு வ அவருடைய கண்கள் மூடப்பட்டது, வ சுவ்விய, சமமாக படுக்க வைக்கப்பட்டார். நாம் செய்வோம் அல்லவா, வீட்டிலே இறந்து போய்விட்டால் கைகளெல்லாம் நீட்டி கால்களெல்லாம் நீட்டி கண்களை நாம் கசக்கி நாம் படுக்க வைப்போம் அல்லவா? அதே போன்று உமர் பின் அப்துல் அசீஸ் ஒரு நிம்மதியான, ஒரு அமைதியான, ஒரு அருமையான ஒரு மரணம் அவருக்கு கிடைக்கிறது. அந்த மரணத்துக்கு என்ன காரணம்? ஒரு வாழ்ந்த வாழ்க்கை தான் காரணம். ஒரு நீதியான வாழ்க்கை, ஒரு பரிசுத்தமான வாழ்க்கை, ஒரு இரையச்சமுள்ள வாழ்க்கை. பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அல்லாஹ்வுடைய கிருபையினாலே எப்படி நீங்கள் வாழ்கிறீர்களோ அப்படித்தான் நீங்கள் இறப்பீர்கள் என்கிற பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல் ஒருபோதும் பொய்யாகாது, மாறாகாது. அந்த அடிப்படையில் தான் இன்றைய பாடத்திலே மௌத்து பற்றி பேசப்படுகிறது. மௌத்தை பார்த்து நாம் அஞ்ச வேண்டிய அவசியமே இல்லை, பயம் கொள்ள அவசியமே கிடையாது. காரணம், இன்றைக்கு பலஸ்தீன் மக்கள் அங்கே அவர்களுக்கு வெற்றி கிடைத்திருக்கிறது. அவர்கள் அந்த வெற்றியை எப்படி கொண்டாடுகிறார்கள் என்று பார்க்கிறோம். அவருடைய உற்றார் உறவினர்கள் இறந்து போய்விட்டார்கள், மறைந்து போய்விட்டார்கள். அதை அவர்கள் சாதாரணமாக எடுத்துக்கொண்டார்கள். மரணம் என்பது, அதுவும் ஷஹாதத் என்பது, அது ஒரு பெரிய பாக்கியம் அல்லவா? வீர மரணம் என்பது, வீர மரண மறவர்களாக அல்லவா அவர்கள் திகழ்ந்தார்கள். எனவே அதை மகிழ்ச்சிகரமாக ஏற்று மிகப்பெரிய சாதனைகள் படைத்து இறைவனுடைய அந்த சக்தி அங்கே பலஸ்தீன் பூமியில வேலை செய்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு நாம் பார்க்கிறோம், அங்கே அல்லாஹ்வுடைய ஆற்றல் வெளிப்படுகிறது. ஒவ்வொன்றாக நாம் யோசித்து பார்த்தால் தான், நாம் யோசிக்கின்றோமோ இல்லையோ, இஸ்ராயலிகள் யோசிக்கிறார்கள், யகூதிகள் யோசிக்கிறார்கள், அமெரிக்கர்கள் யோசிக்கிறார்கள், யூரோப் நாட்டில் உள்ளவர்கள் அத்தனை பேரும் யோசிக்கிறார்கள். இந்த பலஸ்தீன் பூமியில இவ்வளவு விசித்திரங்கள் நடக்குமா, இவ்வளவு அதிசயங்கள் நடக்குமா? முஸ்லிம்கள் சொன்னார்கள், இந்த பலஸ்தீன் பூமியினுடைய அந்த பெருமை அருமையை பற்றி சொன்னார்கள். உண்மையிலேயே அந்த அருமை அந்த பெருமை இன்றைக்கு நிலைநாட்டப்பட்டிருக்கிற உண்மையை நாம் பார்க்கிறோம் என்றால், அவர்கள் மௌத்தை மிகவும் கடுமையாக எடுத்துக்கொள்ளவில்லை. என்றைக்காவது ஒரு மனிதன் இறந்துதான் ஆக வேண்டும். ஆனால் வாழ்கின்ற அந்த காலகட்டத்திலே நல்லவர்களாக வாழ பழக வேண்டும், இறையச்சம் உள்ளவர்களாக பழக வேண்டும், பரிசுத்தமானவர்களாக இருப்பதற்கு முயற்சி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்கின்ற அந்த நல்ல வழிகாட்டுதல்களை நம்முடைய வாழ்க்கையிலே பின்பற்றுவோம். அல்லாஹ் நம் எல்லோருக்கும் நல்ல புரிவானாக. வாஹிதாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.